வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா, கரைசலின் செறிவுல நார்மாலிட்டி. நார்மாலிட்டி அப்படிங்கிறது என்ன? நம்ம மோலாலிட்டி பார்த்தோம், மொலாரிட்டி பார்த்தோம். அதே மாதிரி ஒரு செறிவை குறிக்கக்கூடிய ஒரு அளவீடு தான் இங்க நார்மாலிட்டி அப்படின்னு பார்க்க போறோம். அதை கேபிட்டல் என் அப்படிங்கிற சிம்பிள்ல நம்ம சொல்லுவோம். இந்த கேபிட்டல் என் எப்படி அந்த அடிப்படையான வாய்ப்பாடு என்னங்கிறத பார்க்கலாம். கேபிட்டல் என் அப்படிங்கிறது என்ன? W by E M into thousand by V. இந்த ஃபார்ம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டபிள்யூங்கிறது என்ன? கொடுக்கப்பட்ட நிறை, தேவைப்படக்கூடிய நிறைன்னு கூட வச்சுக்கோங்க. இஎம் அப்படிங்கிறது ஈக்குவலன்ட் மாஸ்ன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல சமான நிறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து வி அப்படிங்கிறது கன அளவு நம்மளுக்கு தெரியும். அப்ப இதுதான் ரொம்ப அடிப்படையான ஃபார்முலா. மொலாரிட்டி மாதிரியே தான். மொலாரிட்டிக்கு என்ன? இந்த ஈக்குவலண்ட் மாஸ், சமான நிறைக்கு பொதுவா மூலக்கூறு நிறை இருக்கும். இங்க சமான நிறை இருக்கு, அவ்வளவுதான். சமான நிறை எப்படி கணக்கீடு செய்யறதுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்ப பொதுவா இந்த சமான நிறை எப்படி கணக்கீடு செய்யறது அப்படின்னா, சமான நிறை அப்படிங்கிறது இஎம் அப்படின்னு போட்டிருக்கேன் ஷார்ட்டா. ஈக்குவல் டு எம்எம் என்ன? மூலக்கூறு நிறை, molar mass or molecular mass சொல்லுவோம் இல்லையா, அது. அந்த மூலக்கூறு நிறைய எண் காரணியால வகுக்கணும். எண் காரணி ஒவ்வொரு சேர்மத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபாடு அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த எண் காரணி அமில அமிலமா இருந்தா ஒரு காரணி வரும், காரமா இருந்தா ஒண்ணு வரும், அப்புறம் ஆக்சிஜனேற்றியா இருந்தா ஒண்ணு வரும், ஆக்சிஜன் ஒடுக்கியா இருந்தா, அப்படி ஒவ்வொரு தனிமத்துக்கோ இல்ல ஒவ்வொரு சேர்மத்துக்கும் தனித்தனியே எண் காரணி உருவாகும். அதை நம்ம கணக்கீடு செய்யணும். அப்படி கணக்கீடு செய்யக்கூடிய எண் காரணியால வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சமான நிறை கிடைக்கும். சில நேரங்கள்ல சமான நிறை உனக்கு டைரக்டா கொடுத்துருவாங்க அப்படின்னா டைரக்டா நீ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா மூலக்கூறு நிறை கொடுத்துருப்பாங்க, எண் காரணி கணக்கீட்டு செஞ்சு நம்ம என்ன செய்யலாம்? சமான நிறை கணக்கீடு செய்யணும். அப்பதான் நம்ம நார்மாலிட்டி என்ன செய்ய முடியும்? நம்ம ரிசீவ் பண்ண முடியும். அதாவது அந்த சொல்யூஷனுக்கான நார்மாலிட்டியை கணக்கீடு செய்ய முடியும். பொதுவாகவே நார்மாலிட்டி சம்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடியது என்னன்னா, நார்மாலிட்டி கொடுத்து மொலாரிட்டியோ மொலாரிட்டி கொடுத்து நார்மாலிட்டியோ கேட்பாங்க. இது எப்படி நம்ம தொடர்பு படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஈக்குவலன் மாஸ் இருக்கு இல்லையா, இந்த ஈக்குவலன் மாஸ், இந்த ஈக்குவலன் மாஸுக்கு பொதுவா இங்க இருக்கக்கூடிய மாலிகுலர் மாஸ் பை என் காரணியை தூக்கி சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இந்த ஃபார்முலா கிடைக்குமா? அப்ப N is equal to W by இந்த ஈக்குவலன் மாஸ் பொதுவா எம்எம் பை என் காரணி போட்டுக்கலாமா? அதான் என் ஃபேக்டர்னு போட்டிருக்கேன். எஃப்ங்கிறது ஃபேக்டர், காரணியை குறிக்குது. இன்ட்டு தௌசண்ட் பை வால்யூம், இது அப்படியே தான் போட்டிருக்கேன். இது அப்படியே தலைகீழ மாத்திட்டோம் அப்படின்னா இது என் ஃபேக்டர் இங்கே வந்துடும், into W by M M into thousand by volume. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், கொடுக்கப்பட்ட நிறை மூலக்கூறு நிறை இன்ட்டு தௌசண்ட் பை வால்யூம்னா இதுதான் அது மொலாரிட்டி. மொலாரிட்டிக்கான ஃபார்முலா இதுதான், புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்த எதால ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்? மொலாரிட்டியால் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்ப என்ன கிடைச்சிருச்சு உனக்கு? நார்மாலிட்டிக்கும் மொலாரிட்டிக்கும் உள்ள தொடர்பு. நார்மாலிட்டி கொடுத்து மொலாரிட்டி கேட்டாலோ இல்ல மொலாரிட்டி கொடுத்து நார்மாலிட்டி கேட்டாலோ என்ன செய்யலாம்? நம்ம இதை ஈஸியா கணக்கீடு செய்யலாம். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன ஒண்ணு கொடுத்துருக்காங்கன்னா, ஜீரோ புள்ளி அஞ்சு molarity H two S O four கரைசலின் நார்மாலிட்டி.
கரைசலின் நார்மாலிட்டி என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க என்ன பண்ணணும்? ஜீரோ புள்ளி ஒன்று மொலாரிட்டி, மொலாரிட்டியோட மதிப்பு ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு கொடுத்துட்டான். சாரி, ஜீரோ புள்ளி அஞ்சு. நார்மாலிட்டி கேட்குறான். எனக்கு என் ஃபேக்டர் தான் கண்டுபிடிக்கணும். பொதுவா ஹெச் டூ எஸ் ஃபோருங்கிறது அமிலம். இந்த அமிலத்தோடைய என் ஃபேக்டர் அப்படிங்கிறது என்ன? என் எப்படி வரும்? என்னங்கிறது அதோடைய காரத்துவம். இந்த அமிலத்துக்கான காரத்துவம் என்ன? இரண்டு. ஏன்னா ரெண்டு ஹைட்ராக்சி ஹைட்ரஜன் தான் அதுல இருக்கும். அதனால இதோட என் வேல்யூ ரெண்டு. புரியுதுங்களா? இன்னும் நான் டீட்டெயிலா என் காரணி எப்படி நம்ம இன்னும் டீட்டெயிலா பாக்குறதுன்னு சொல்றேன். பட் இப்போதைக்கு இந்த சம்முக்கு என் வேல்யூ ரெண்டு வரும். ஏன்னா ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு. இதோடைய அமைப்புல ரெண்டு ஹைட்ராக்சி ரெண்டு ஓஹெச் இருக்கும். அதனாலதான் ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். அப்ப ரெண்டுன்னு கண்டுபிடிச்சாச்சு. நார்மாலிட்டி கணக்கீடு செஞ்சிடலாமா? நார்மாலிட்டி is equal to ரெண்டு இன்ட்டு கொடுக்கப்பட்ட மொலாரிட்டி ஜீரோ புள்ளி அஞ்சு ஈக்குவல் டு ஒன்று வருமா? அப்ப மொலாரிட்டி ஜீரோ புள்ளி அஞ்சு அப்படின்னா சல்ஃபூரிக் ஆசிட்கான நார்மாலிட்டி ஒன்று. ஓகேங்களா? இப்படிதான் நம்ம மொலாரிட்டில இருந்து நார்மாலிட்டியோ நார்மாலிட்டில இருந்து மொலாரிட்டியும் கணக்கீடு செய்யலாம். ஓகேங்களா? Thank you.